மாறி வந்திருக்குதம்மா, கொஞ்சம் ஒதுங்கி நிக்கிறியம்மா? வாடா.
விளக்கேத்தி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடுங்க. நீங்கள் கரெக்டாக வந்தீங்கன்னா எங்கள் அம்மா உங்களை கூப்பிட்டு வந்துடுவாங்க.
எப்பா வேப்பிலை எடுடா,
கொஞ்சம் வந்து விளக்கு மட்டும்
வண்டியை போடுறா.
ம் கஷ்டப்பட்டு வந்துருவீங்க. எங்கள் அப்பாவும் உங்களுக்கே தெரியுதுல்ல, தெரிஞ்சு விட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நீங்களாம் கூட அனுப்பிச்சி விட்ருப்பீங்க தானே.
சோடா சோடா தரப்பட்ட கரப்பட்ட பரப்பட்ட பர பட்டு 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 சோட வட்டு சோட வட்டு சோட பட்டு சோட பட்டு சோட பட்டு சோடப்பட்டு சோடப்பட்டு தீரப்பட்டு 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 துயரப்பட்டு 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 காரப்பட்டு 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 வேறப்பட்டு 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 சோளத்தட்டு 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 வெறிப்பட்டு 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 பாடப்பட்டு தோடப்பட்டு சீரப்பட்டு சீரப்பட்ட சூடப்பட்ட சீரப்பட்ட கரப்பட்ட கரப்பட்ட வெறப்பட்ட வெறப்பட்ட நீலப்பட்டா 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 வெறிப்பட்டா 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 அட்ட ஊட்டி போட்டு ஊடு ஊடு சூடு கவட பாடு பாடு ஓடு வேடு ஓடு பாடு போட்டு சோழ பட்டு ரோட பட்டு சோழ பட்ட வர பட்டு சொல்லி அவட்ட திர பட்ட மன சிற பட்ட கட சிற பட்ட அத்ரா பட பட சிற பட்ட நீ மட்ட கர பட்ட வேப்பலை எடடா பரிபட்ட தட்டு சாட்டை கொண்டை வட்ட திர பட்ட வட பட்ட ஹோன பட்ட சிறு பட்ட திர பட்ட சோட பட்ட எடடா வேப்பலைய வட வட பட்ட தடப்பட்ட சோட பட்ட கடப்பட்ட எடடா வேப்பலைய தடப்பட்ட கண்ட படை அபே அபே அடே துணை அடே ஏய் அட அப்படியே அடத்தடப்பட்ட சுடப்பட்ட சோடப்பட்டு ஆடப்பட்ட வாடப்பட்ட சோடப்பட்ட வேடப்பட்ட கொடப்பட்ட சோடப்பட்ட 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 வேடப்பட்ட சோடரணி பீக்கா பரி சூடமலை சூடு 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 காடு போடு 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 சோட போட வட வட போடு வட மங்கி போடு சூடு மணி அவரச்சினி பரச்சல பரவரசினி பரரை அவரசினி பரசினி பரசினி ராஜல பரிச்சோ அவரசில பத்தல பரிச்சலை மத்திரசில பட்டனி வச்சிருக்கணும் பரக்கணும் தோளாசினி துரோடிசினி மடிச்சோ அவரசில பட்ட பட்டம் அவருக்கு மட்டை அறப்பட்ட சுண்டி தலைமையில துணை சட்டியான தூரச்சா யாரே கண்டே ஆலப்பட்ட ஹோனை பட்ட வரி பட்ட உடைகள நூறு நீளம் நூறு சொல்ல நூறு ஜூன நூறு ஜூன நூறு ஜூன நூறு ஜூன தோட்ட நூறு நாண்ட சம்பளம் நாலு சேர மாட்டா நாலா மாட்டா நம்மளைக்கு ரோல மட்ட திரள மட்ட சிறு பட்டம் மதுரா தாளபத்திரி வட்டம் சடை வட்டம் நீலவட்ட சோடவட்ட நீலவட்ட ஓடவட்ட ஓடவட்டு வெள்ளப்பட்ட ஆளா பேரு.
திவ்யா கிட்ட போன வாரம் எதுக்கு சாமி வந்தது அதெல்லாம் கேளு. எதுக்கு படுக்க தெரியாதா? அந்த ஏறு ஒரு போல் அத்தச்சூடு அடிச்சாங்க தெரியுமா தெரியாதா? கராசி என் ராசி என்ன தீண்டாது. என்னதான் என் ராசி என்ன தீண்டாது. சாரி. அம்மா, அக்கா கிட்ட யார் வந்தாங்கன்னு கேளுமா. அந்த புள்ள எதுக்கு வந்தது அதெல்லாம் கேளுமா. எங்க வெளில போயிட்டு சொல்றியா? ப்ளீஸ்மா கேளுமா. அது எவனோ நினச்சிட்டு போனா வேணுமான்னு சொன்னாங்களா அந்த மாதிரியா சொன்ன சொல்லு. தெரியுதா? மேலதான் இருக்காங்க. முட்டி வலிக்குதா? வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போடுங்க. ஏய், மேலே இருந்தா ஆடுவா இல்லை முட்டி வலிக்குது அந்த பையன் அப்படி பண்ணுறான். மேலே இருந்தா வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போடுங்க.
ஆ வெளியே வாடா, வாடா வெளியே வாடா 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 வா.
வீடியோ ஆஃப் பண்ணிட்டு அண்ணி ஆஃப் பண்ணாதீங்க அண்ணி.
ஏய் எங்கடா வர? அறுத்து எடுத்துருவேன். அரா எல்லையிலே ஐயா ம் அரா அமதாக்கடா ஆச்சா ஆடப்பட்டேனே ஆடா மேலே சோடனே ஆடா மணி கச்சாலா ஆடா.